வணக்கம். உலக நடப்புகள், சிங்கப்பூர் நடப்புகள், இயற்கை பேரிடர்கள் என நம்மை திரும்பி பார்க்க வைத்த ஏராளமான சம்பவங்களின் தொகுப்பை நாம் இதுவரை பார்த்துவிட்டோம். இது இறுதி தொகுப்பு. சிங்கப்பூரில் முக்கியமாக நம் சமூகத்தில் நடைபெற்ற சில முக்கிய நிகழ்ச்சிகள் உங்களுக்காக. நான் வில்சன் சைலஸ், இது உங்கள் முரசு பார்வை. சிங்கப்பூரில் தமிழ்ச் சமூகம் கடந்து வந்த பாதை வெகு தூரம். சிங்கப்பூரின் முன்னேற்றத்திற்கு தமிழ்ச் சமூகம் ஆற்றிய பங்கை விவரித்து சொல்லிவிடவே முடியாது. அந்த அளவு அர்ப்பணிப்பு, மாபெரும் பங்களிப்பு. அந்த எண்ணிலடங்கா முயற்சிகளை வகுத்து தொகுத்து வழங்கியது ஆகஸ்ட் 3ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட்ட சிங்கப்பூர் தமிழர் கலை களஞ்சியம். சிங்கப்பூர் தமிழ் பண்பாட்டுக் கழகம், தேசிய நூலக வாரியம் ஆகியவற்றின் பல கால உழைப்பில் உதித்தது அந்த கலை களஞ்சியம். சிங்கப்பூர் தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வு, வரலாறு, பண்பாடு, கடந்த 200 ஆண்டுகளில் தமிழ்ச் சமூகம் ஆற்றிய பங்கு, தமிழ்ச் சமூகம் எதிர்கொண்ட இன்னல்கள் என பல சுவையான தகவல்களை சிங்கப்பூர் தமிழர் கலைக்களஞ்சியம் ஏந்தி வருகிறது. அடுத்த தலைமுறைக்கு ஓர் உதாரணமாக, ஓர் உந்து சக்தியாக, ஓர் ஊக்கமாக திகழ்கிறது. கடந்த கால நினைவுகளையும் நிகழ்வுகளையும் தனக்குள் பாதுகாத்து வைத்திருக்கும் சிங்கப்பூர் தமிழர் கலைக்களஞ்சியம். தீபாவளியை இந்த ஆண்டு புதுப்பொலிவுடன் கொண்டாடியது லிட்டில் இந்தியா. பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மக்களை குதூகலத்தில் ஆழ்த்தியது சிராங்கூன் சாலையில் அரங்கேறிய உற்சவம். 25 பல்லின சமூக கலை அமைப்புகளைச் சேர்ந்த 700க்கும் அதிகமான கலைஞர்களை ஒரே புள்ளியில் இணைத்தது உற்சவ நிகழ்ச்சி. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்ற கருப்பொருளில் நடைபெற்ற உற்சவம் ஆயிரக்கணக்கானோரை ஈர்த்தது. உற்சவத்துக்காக சிராங்கூன் சாலையில் ஒரு தடம் முழுதும் மூடப்பட்டது. சமூகத்தின் குரலாக ஒலித்த, ஒலித்துக் கொண்டிருக்கும், இனியும் ஒலிக்கவிருக்கும் சிங்கப்பூரின் ஒரே தமிழ் நாளேடான தமிழ் முரசுக்கு இந்த ஆண்டு 90 வயது. 1935ஆம் ஆண்டு ஜூலை 6ஆம் தேதி தமிழர் சீர்திருத்த சங்கத்தின் கொள்கை ஏடாக பிறந்து சிங்கப்பூர் பிரஸ் ஹோல்டிங்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து நவீன தொழில்நுட்ப காலத்திலும் தனக்கென ஒரு முத்திரை பதித்து அமைதியாகவும் உறுதியாகவும் அரும்பணியை தொடர்கிறது தமிழ் முரசு. எத்தனையோ உருமாற்றங்களை கடந்து வந்து வரலாற்றில் தொடர்ந்து மைல்கற்களை பதித்து வரும் தமிழ் முரசு அதன் 90வது பிறந்த நாளை அதிபர் தர்மன் சண்முகரத்னம், சமூக தலைவர்கள், வர்த்தகர்கள், கல்விமான்கள், தமிழ் அமைப்புகளைச் சேர்ந்தோர் என 1000 பேர் புடைசூழ பிரம்மாண்டமாக கொண்டாடி கழித்தது. ஃபேர்மாண்ட் சிங்கப்பூர் ஹோட்டலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ் முரசின் பயணத்தை விவரிக்கும் சிறப்பு நூல் வெளியிடப்பட்டது. பல்வேறு மைல்கற்களை எடுத்துக்காட்டும் படங்கள் அடங்கிய நூலை அதிபர் தர்மன் சண்முகரத்னம் வெளியிட்டார்.
சிங்கப்பூருக்கு வந்த ஏராளமான இந்தியர்களின் நினைவுகளை பாதுகாக்கும் அரும்பணியை செய்து வருகிறது கேம்பலேனில் உள்ள இந்திய மரபுடைமை நிலையம். காலத்தால் அழியாத கதைகளை தொடர்ந்து சொல்லி வரும் நிலையத்துக்கு இந்த ஆண்டுடன் 10 வயது நிறைவடைகிறது. அண்மையில் நடைபெற்ற 10 ஆண்டு நினைவு விழா கொண்டாட்டத்தில் பிரதமர் லாரன்ஸ் வாங் கலந்து கொண்டு சிறப்பித்தார். சிங்கப்பூரில் உள்ள இந்திய சமூகம் பற்றி எதிர்கால தலைமுறைக்கு எழக்கூடிய கேள்விகளுக்கு விடையாக நிற்கும் இந்திய மரபுடைமை நிலையம் சிங்கப்பூர் இந்திய சமூகத்தின் உயிர் நாடி, இதய துடிப்பு, நம் வேரின் கதை. சிங்கப்பூரில் எஞ்சியுள்ள ஒரே தமிழ் பள்ளியான உமறுப்புலவர் தமிழ்மொழி நிலையம் தமிழ்மொழி தழைக்க தொடர்ந்து பங்காற்றி வருகிறது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக பிடி சாலையில் செயல்பட்டு வந்த நிலையம் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதவிருக்கிறது. 2027ஆம் ஆண்டிலிருந்து விக்டோரியா லேனில் அமைந்திருக்கும் முன்னாள் ஸ்டாம்ஃபர்ட் தொடக்கப்பள்ளி வளாகத்திற்கு இடம் மாறுகிறது உமறுப்புலவர் தமிழ்மொழி நிலையம். பிடி சாலை எண் 2இல் அமைந்துள்ள தற்போதைய வளாகத்தின் குத்தகை காலம் 2026 டிசம்பரில் முடிவடைவதால் அந்த மாற்றம். விக்டோரியா லேன் எண் 1இல் அமையும் புதிய வளாகம் பரந்த கற்றல் சூழலும் மேம்பட்ட வசதிகளும் கொண்டதாக இருக்கும். கபடி போன்ற விளையாட்டுகளுக்கு தகுந்த கூரைகள் கொண்ட விளையாட்டு மைதானம், நடைமுறை தொழில்நுட்ப கற்றலுக்காக வடிவமைக்கப்பட்ட வகுப்பறைகள் போன்றவை அதில் அடங்கும். தற்போதைய வளாகத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலை உள்ளிட்ட முக்கிய சின்னங்கள் புதிய இடத்துக்கு மாற்றப்படவிருக்கிறது. பழக்கப்பட்ட இடத்திலிருந்து புதிய இடத்துக்கு மாறினாலும் தமிழ் மொழி பண்பாட்டை முன்னெடுத்துச் செல்லும் நிலையத்தின் அர்ப்பணிப்பு தொடரும் என்பதில் ஐயமில்லை. சிங்கப்பூரின் புதிய அத்தியாயங்களை எழுத மிகப்பெரிய பங்கு வகித்தவர் மூத்த அமைச்சர், அதாவது முன்னாள் பிரதமர் லீ சியன் லூங். நாட்டுக்கு மட்டுமல்ல இந்திய சமூகத்துக்கும் தோள் கொடுத்து வெற்றி பாதையில் செல்ல வாய்ப்புகள் உருவாக்கிய அவரை கௌரவித்தது இந்திய சமூகம். ஜனவரி 11ஆம் தேதி சிங்கப்பூரின் இந்திய சமூகம் ஒன்றிணைந்து திரு லீக்கு சிறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது. 2004ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை சிங்கப்பூரின் பிரதமராக இருந்த திரு லீக்காக மரீனா பே சாண்ட்ஸ் கண்காட்சி மாநாட்டு மையத்தில் விருந்துபசரிப்பு நடந்தது. சிண்டா எனும் சிங்கப்பூர் இந்தியர் மேம்பாட்டுச் சங்கம், மக்கள் கழக நற்பணி பேரவை, தமிழர் பேரவை, தமிழ்மொழி பண்பாட்டுக் கழகம் என 15 சமூக அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் ஏற்பாடு குழுவில் அங்கம் வகித்தனர். கிட்டத்தட்ட 2000க்கும் அதிகமானோர் நிரம்பிய நிகழ்ச்சியில் மூத்த அமைச்சர் லீ சிறப்பிக்கப்பட்டார். முரசு பார்வையின் ஆண்டிறுதி சிறப்பு தொகுப்பு இதனுடன் ஒரு நிறைவை அடைகிறது. 2026ஆம் ஆண்டு அனைவருக்கும் ஒரு சிறந்த ஆண்டாக அமைய தமிழ் முரசின் வாழ்த்துகள். அடுத்த ஆண்டு இன்னும் பல சுவையான தொகுப்புகளுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் வில்சன் சைலஸ். இது தமிழ் முரசின் நடப்பு விவகார அங்கம் முரசு பார்வை.